jayam ravi ரவிக்கும் நல்ல காதல் இருந்திருக்கு, கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்காங்க. ஆனால் அந்த இறுக்கம் இல்லை. அந்த இறுக்கம் இல்லாதனால அங்கே வந்து உட்காந்துட்டாங்க, மாமியார் வந்து உட்காந்துட்டாங்க. யாருக்கு? ஜெயம் ரவிக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க, யார் நீங்கன்னா நீங்கள் இல்லை, நான் சொல்கிறது வந்து ஆர்த்தி நினைக்கிறாங்க. இல்லை, இந்த இடத்துல வந்து அந்த டான்ஸர் வந்து கெனிஷா வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு. இங்கே யார் குற்றவாளி? ஆர்த்தி வந்து அம்மாவை விட்டுருக்கூடாது. உங்களுக்காக அம்மா வந்து உட்காந்துட்டாங்க, ஜெயம் ரவிக்காக அந்த பொண்ணு வந்து உட்காந்துட்டாங்க, இவ்வளோதான். அப்போ இந்த உறவு முறை வந்து இறுக்கமாக இருந்ததுன்னா காற்று கூட நுழையக்கூடாதுங்களா? அந்த அளவுக்கு கணவன் மனைவி வந்து அந்த ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நான் சொல்கிறேன். அதுக்காக எப்போவுமே வந்து கட்டி அணைச்சிருக்கிறது சொல்ல வரல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறவு முறையில் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா யார் வந்து உட்கார முடியும்? அம்மா உட்காந்து உட்காந்தாலும் தவறு தானே. ஆர்த்தியோட அம்மா வந்து உட்காந்தாலும் தவறு தான். ஆர்த்திக்கிட்ட அந்த நெருக்கம் இல்லை. அவர் நான் சரியாக தான் இருந்திருக்கிறார். எப்போ ட்ரீட்மெண்ட் போறார்? உங்களால் மன உளைச்சலான பிறகு தான் ட்ரீட்மெண்ட் போறார். நீங்கள் சொல்லுங்கள், அவர் காலேஜில் படிக்கும் போதே அந்த பொண்ணுக்கு தொடர்பு இருக்குது சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கலாம். உங்களால் மன உளைச்சல் ஏற்பட்டு தான் அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறார்.